இன்றைக்கும் நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக அப்போஸ்தலர் நடவடிக்கையின் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 23வது வசனத்தை பாருங்கள். அவர்களை அநேக அடி அடித்த பின்பு சிறைச்சாலையிலே வைத்து அவர்களை பத்திரமாய் காக்கும்படி சிறைச்சாலைக்காரனுக்கு கட்டளையிட்டார்கள். பிரியமானவர்களை, இங்கே பார்க்கும் பொழுது பரிசுத்த பவுல் ஊழியம் செய்து கொண்டிருக்கிற காலத்தில் அவர் தேவனை குறித்தும் பரலோக ராஜ்யத்தை குறித்தும் கர்த்தருடைய நீதியை குறித்தும் தைரியமாய் போதிக்கிற அந்த வேளையில யூதர்கள் அவருக்கு விரோதமாக எழும்புகிறார்கள், அவர்கள் மேல் குற்றம் சாட்டுகிறார்கள். ஆகவே ரோமானியர்கள் வந்து அவர்களை பிடித்து அவர்களை கட்டி அடித்து சிறைச்சாலையிலே வைக்கிறார்கள். நல்லா கவனிங்க, அப்போஸ்தலர்கள் பாவம் செய்தவர்களா? இல்லை. கொலை செய்தார்களா? திருடினார்களா? அசுத்தமான பாவம் செய்தார்களா? ராஜ்யத்துக்கு விரோதமாக எழும்பினார்களா? யாருடைய பொருளையாவது அபகரித்தார்களா? இல்லை. ஐயா, அவர்கள் அன்பான வழி ஜீவனுள்ள தேவனை குறித்து பிரசங்கிக்கிறவர்களா இருக்கிறார். ஆவிக்குரிய வழியை மக்களுக்கு காண்பிக்கிறவர்களா இருக்கிறார். உண்மையுள்ளவர்களா இருங்க, ஒழுக்கமுள்ளவர்களா இருங்க, அன்புள்ளவர்களா இருங்க, ஆசீர்வதிக்கப்படுங்கன்னு போசன. இது ஒரு பாவமா? ஆனால் இங்க வேதம் சொல்லுகிறது, தேவனை குறித்து பிரசங்கித்ததினாலே அவர்கள் பிடித்து கட்டப்பட்டார்கள், அநேக அடி அடிக்கப்பட்டு சிறைச்சாலையிலே ஒப்பு கொடுக்கப்பட்டார்கள். கர்த்தருடைய நாமத்தின் நிமித்தம் வருகிற உபத்திரவம். இன்றைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிற நமக்கு கர்த்தர் நிமித்தம் அவருடைய நாமத்தின் நிமித்தம் வருகிற உபத்திரவத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனம் இல்லைங்க. ஊழியத்தின் பாதையில பல இடங்கள்ல நான் பார்த்துருக்கிறேன். சில நேரம் சில வீடுகளுக்குள்ள போய் பிசாசு பிடிச்சவங்களுக்காக, சில சாபம் உள்ள குடும்பத்துக்காக ஜெபம் பண்ணி அவங்கள ஆசீர்வதிச்சு வந்தா அன்னைக்கு ராத்திரி தூக்கமே வராதுங்க. தூங்க முடியாது, தூக்கம் வரும், படுக்க முடியாது, கடுமையான போராட்டமா இருக்கும். அப்ப அன்னைக்கு உட்கார்ந்து ராத்திரி ஃபுல்லா அழுது அழுது ஜெபிக்கணும். சில நாள் நானே ஆண்டவர்கிட்ட கேட்டிருக்கேன், உங்க ஊழியத்தை தானப்பா செய்கிறேன், ஏதாவது தப்பு செய்கிறேன்னா, எத்தனை பேருக்கு நன்மை செய்கிறேன், ஏன் எனக்கு நீங்க இந்த உபத்திரவத்தை அனுமதிக்கிறீங்க, பாடுகள் அனுமதிக்கிறீங்க? சில நேரம் இனம் புரியாத பயமே வந்து போராடும். பிரியமானவர்களே, ஒவ்வொரு கிறிஸ்தவனும் விரும்பாத ஒரு காரியம் என்ன தெரியுமா? பாடு, துன்பம், உபத்திரவம், தரித்திரம், கஷ்டம், போராட்டம். இதை யாருமே விரும்ப மாட்டோம். ஆனா தேவன் தம்முடைய பிள்ளைகளை அப்படிப்பட்ட பாதையிலும் நடத்த சித்தமாய் இருக்கிறார். அதை தான் நீங்களும் நானும் அறிந்து கொள்ளணும். பரிசுத்த பவுல் அப்போஸ்தலன் இயேசுவை பிரசங்கித்ததற்காக அடிக்கப்பட்டார், சிறைச்சாலையிலே காவல் பண்ணப்பட்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஏன்? அவரை கொலை செய்யறதுக்கு ஒரு கூட்டம் கங்கணம் கட்டிக்கிட்டு தெரிந்தார்கள் என்று பார்த்தோம். அப்ப கவனிங்க, ஆண்டவர் இதை குறித்து தான் மிக தெளிவாக சொன்னார். என் நாமத்தின் நிமித்தம் உங்களை துன்பப்படுத்தி உபத்திரப்படுத்துவார்கள் என்று சொன்னால் நீங்கள் பாக்கியவான்கள். அல்லேலூயா. சந்தோஷப்பட்டு மகிழ்ந்து களி கூறுங்க, பரலோகத்துல உங்க பலன் மிகுதியா இருக்கு. இதை ஏன் சொல்றேன்னா, இன்னைக்கு கர்த்தருடைய நாமத்தை நல்லா ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு தூக்கம் வரல, கவலைப்படுறாங்க. உத்தமமா வாழ்றவங்களுக்கு தரித்திரம், கவலைப்படுறாங்க. ஆண்டவர் குறித்து சாட்சி சொடுக்கிறவங்களுக்கு வியாதி, வேதனை, கடன், துன்பப்படுறாங்க. ஆனா கர்த்தர் சொல்றார், நீ சந்தோஷப்பட்டு மகிழ்ந்து களிகூறு, பரலோகத்துல உனக்கு பலன் இருக்குங்க. நம்ம என்னதான் விசுவாசித்தாலும் என்னதான் போராடினாலும் சில நேரம் தேவன் நம்மை ஒரு உபத்திரவத்தின் பாதையில தான் நடத்துறார். ஆண்டவரே நீர் அப்படி நடத்தக்கூடாதுன்னு நம்ம அவர்கிட்ட சொல்ல முடியாது. அப்ப நல்லா கவனிங்க, தேவன் அனுமதிப்பார் என்று சொன்னால் உங்களை உபத்திரவ பாதையில நடத்தும் பொழுது பொறுமையா அதை ஏற்றுக்கொள்ளுங்க. அது உங்களை சேதப்படுத்தாது. பவுலை அடிச்சாங்க, சிறைச்சாலையில வச்சாங்க, கொல்ல முடிஞ்சிச்சா? இல்லை. அப்ப தேவன் அனுமதிக்கிற, தேவனுடைய நாமத்தை நிமித்தம் வருகிற உபத்திரவம் நம்மளை சங்கடப்படுத்தும், வேதனைப்படுத்தும், ஆனா அழிக்க முடியாது. பிரியமானவர்களே, ஆகவேதான் வேதம் மிக தெளிவா சொல்லுது, உபத்திரவத்துல பொறுமையா இருங்க. உங்களுக்கு உபத்திரவம் இருக்கா? பொறுமையா இருங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான அந்த காலை வேளையிலும் உமது பலத்த கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன். நீர் கண்ணோக்கி பார்த்து உமது பிள்ளைகளை பலப்படுத்தும், அவர்களுக்கு சகாயம் பண்ணும், அவர்களை ஆசீர்வதியும், உம் நாமத்தை மகிமைப்படுத்தும், அவர்களுக்கு ஆறுதல் அடையும்படி செய்யும். துக்கத்தை மறந்து சந்தோஷமா இருக்க கிருபை தாரும். இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் பிதாவே, ஆமென்.